ஆனா நம்ம வெறும் சமுதாய ஜனநாயகத்தை பத்தி பேசுவோங்கண்ணா. எல்லா எம்எல்ஏ ஒரு இடத்துல உட்கார்றாங்க, எல்லா எம்எல்ஏ சேர்ந்து ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, எல்லா எம்எல்ஏவும் கையெழுத்து போட்டு கவர்னர்கிட்ட கொடுக்குறாங்க, இவங்க தான் எங்களுடைய முதல்வர்னு கொடுக்குறாங்க. அதை ஜனநாயகத்துல நம்ம ஏத்துக்கணும். ஜனநாயகத்துல M L As decide the chief minister, அதுதான் நம்முடைய ஜனநாயகத்தினுடைய மரபு. என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை போல ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய கட்சி மிக எளிதாக மிக எளிதாக யாரை வேணாலும் அவங்க மாத்தலாம், யாரை வேணாலும் கொண்டு வரலாம். பிஜேபி மாதிரி டஃப் இல்லைங்கண்ணா. B J P is a consensus party, இது கேடர் பேஸ் பார்ட்டி. அப்படிலாம் நீங்க மாற்ற முடியாது, அப்படிலாம் ஒருத்தர் கூட்டு வர முடியாது, ரொம்ப டைம் எடுக்கும். இன்னைக்கு திமுக ஓவர் நைட்ல உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம்ங்களாம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிச்சோடனே சிஎம்ங்களாம். சாத்தியம் இல்லைன்னு நான் சொல்லிங்கண்ணா. வருவதற்கு தகுதி இருக்கா? அதை பத்தி நான் பேச விரும்பலைங்கண்ணா. வரட்டும், ஆட்சி செய்யட்டும், அதை பார்ப்போம், நல்லா செய்யறாரான்னு கருத்து சொல்லுவோம். ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே நான் ஒரு விஷயத்த சொன்னா நீங்க நினைப்பீங்க அண்ணாமலை என்ன வந்து க்ளோஸ் மைண்ட்ல பேசுறாரு. நான் அப்படி பேசுற ஆள் கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் ஆகலாமான்னு நீங்க கேட்டபோது இதே கேள்வியை நான் சொன்னேன். அமைச்சர் ஆகட்டும், செயல்பாடுகளை பார்ப்போம், அதன் பிறகு சொல்லுவோம். எனக்கு டெப்டி சிஎம் சிஎம் ஆகலான்னு கேக்குறீங்க, ஆகட்டும், செயல்பாடுகளை பார்ப்போம், அதன் பிறகு சொல்லுவோம். அமைச்சரா நல்லா செஞ்சிருக்காரா? நல்ல கேள்வி அண்ணே. அண்ணே ஓகே. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவரை பொறுத்த வரைக்கும் ஃபோக்கஸ் என்ன இருக்குன்னு, மொத்த அரசு இயந்திரத்தையும் பயன்படுத்தி அவருக்கு ஒரு வெளிச்சம் தேடுவதற்கு ஒரு பிளாட்ஃபார்மா பயன்படுத்திக்கிறாரு விளையாட்டுத்துறையை. செஸ் ஒலிம்பியாட் நாங்க நடத்துறோம், ஐடிஎஃப் டென்னிஸ் போட்டி நாங்க நடத்துறோம், F four race street circuit street circuit race நாங்க நடத்துறோம், கேலோ இந்தியா கேம்ஸ் நாங்க நடத்துறோம். இதெல்லாம் ஒரு உதாரணம் நான் கொடுக்குறேன். மேட்டூர் அணையில நேற்று மேட்டூர்ல மேச்சேரியில இருந்தாங்கண்ணா, நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா மேட்டூர் அணைக்கு தூர்வாரி முப்பது டிஎம்சி தண்ணியை தேக்கலாம். முப்பது டிஎம்சி தண்ணியை தேக்குனீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கர் தண்ணி அங்க புதுசா பாசனம், அந்தியூர்ல இருந்து மேச்சேரியில இருந்து மேட்டூர்ல இருந்து பாசன வசதி. பொதுப்பணித்துறை இந்த ப்ரொபோசல சிஎம் அனுப்புறாங்க, சிஎம் ரிஜெக்ட் பண்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆகஸ்ட்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல. இப்ப ஏன்னா வருஷம் மாறிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும், பணம் இல்லை என்று. ஆனா இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடல்ல கரைச்ச பணம் மாதிரி பெருங்காயம் மாதிரி ஆயிருக்கு. அதே போல பெரிய பெரிய பிக் டிக்கெட் நம்ம பண்றோம், ஸ்போர்ட்ஸ்ல பண்றோம். இது உண்மையாலும் இங்கே பயன்படுத்த வேண்டிய பணமா, இல்ல விவசாயிகளுக்கு பயன்படுத்த வேண்டிய பணமா, இல்ல மேட்டூர் அணையை தூர்வார வேண்டிய பணமா அப்படிங்கிற கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இண்டஸ்ட்ரிக்கும் விவசாயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். என்னுடைய பையன், எல்லா அமைச்சர்களும் என் பையன் சொல்றதை கேட்பாங்க. அப்ப எந்த ப்ரொபோசலும் தடையே இல்லாம முதலமைச்சர் கையெழுத்து போடுவாங்க. நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா வேணுமா வாங்கிக்கோங்க, கேலோ இந்தியாவுக்கு முந்நூறு கோடி வேணுமா வாங்கிக்கோங்க, உங்களுக்கு வந்து செஸ் ஒலிம்பியா நடத்தணுமா வாங்கிக்கோங்க, டென்னிஸ் மேட்ச் நடத்தணுமா வாங்கிக்கோங்க.
அது வந்து எனக்கு ஏற்புடையது இல்லைங்கண்ணா. மேபி அவங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், எங்களுக்கு அது ஏற்புடையது இல்லை. இன்னைக்கு செலவிடப்பட்ட அந்த பணம் எல்லாம் வேறு துறையிலே செலவிட்டிருக்கணும். முதலமைச்சருடைய மகன் என்பதற்காக ஒரு ப்ரொமோஷன் நடப்பதா தான் நான் பாக்குறேங்க.
அவருடைய செயல்பாடுகள் திருப்தி இல்லைன்னு சொல்றீங்களா சார்? ஒரு வருட காலமா அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னு சொல்றீங்களா?
அண்ணே தலைவா, இதுல வந்து தலைவா திருப்தி திருப்தின்னு எப்படி தலைவா சொல்லுவீங்க?
விளையாட்டுத்துறையில பல்வேறு போட்டிகள் நடத்திருக்காரு.
அவங்க நாங்க ஒரு வருஷமா இத்தனை மாவட்டத்துல லோக்கல் ஸ்டேடியம் இவ்வளவு கட்டியிருக்கோம், ஸ்விம்மிங் பூல் இவ்வளவு கட்டியிருக்கோம், புதுசா இத்தனை அத்லீட்டை நாங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், அவங்கள ஒலிம்பிக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு இத்தனை ஊக்கத்தொகை கொடுக்குறோம், ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஆரம்பிச்சிருக்கிறோம், வசதி இல்லாத குழந்தைகளை உள்ள கொண்டு வந்திருக்கோம், ட்ரைபல் குழந்தைகளை கொண்டு வந்திருக்கோம். இந்த மெட்ரிக்கை தான் நான் பார்க்கறேன். நான் எஃப் ஃபோர் ரேசியோ செஸ் ஒலிம்பியோட நான் பார்க்கல. அதெல்லாம் ஒரு நாள் கை தட்டிட்டு சிரிச்சுட்டு தமிழ்நாடு இன்வெஸ்டர் சமிட் முடிச்சோன்னே ஆடல் பாடல் நிகழ்ச்சி மாதிரி
ஆண்ட்ரியா
கஷ்டப்பட்டு ரெண்டு நாள் உட்கார்ந்து ஆறு லட்சத்து அறுபதாயிரம் கோடி பண்ணதுக்கப்புறம் ப்ரொமோஷன் எதுக்கு பண்ணாங்கன்னா, என்னது என்னது ஓ ஓ மாமி வர்றையா ஓ மாமி வர்றையான்னு என்னே இல்லதான் அவங்கள பத்தி தப்பா சொல்ல, அவங்க நல்ல நடிகை தான்.
ஆண்ட்ரியா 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 சாங்.
பட் இந்த பாடல் இதைத்தான் ப்ரொமோஷன் அதிகமா இருந்துச்சு. அந்த மாதிரி தான் செயல்பாடுகள் எங்க இருக்கணுமோ அங்க இல்லாம இன்வெஸ்டர்ஸ் சமிட்ல கடைசியில போட்ட பாட்டுக்கு தான் ரசிகர்கள் அதிகம் இருந்தாங்கன்னு சொன்ன மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு பணம் போடுறோன்னா அதுல என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் இருக்காதுங்கண்ணா. அதே உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும், எனக்கு தெரியல. ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து ஒரு ஆண்டுல இவ்வளவு பண்ணியிருக்கேன், லோவர் லெவல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணியிருக்கோம், குழந்தைகளுக்கு ஊக்கம் கொடுத்துருக்கோம், அடுத்த ஒலிம்பிக் சாம்பியனை தயார் பண்ணியிருக்கோம், ரைஃபிள் ஷூட்டிங், இதெல்லாம் பணக்காரங்க விளையாட்டுனா. இன்னைக்கு அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களுடைய மகள் பல இடத்துல தமிழ்நாட்டை பெருமைப்படுத்துறாங்க. ரொம்ப பெருமை எனக்கு, ரொம்ப பெருமை. நம்ம ஊர் பொண்ணு, ஏன்னா நம்ம கட்சியிலேயும் சில பேர் இருக்காங்க, ஷூட் பண்றாங்க, அந்த பாப்பாவோட ஷூட் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆல் இந்தியா லெவலில் கோல்டு அடிக்கிறாங்க, ரொம்ப திறமையான பொண்ணு டிஆர்பி ராஜா அவங்களுடைய பொண்ணுங்கண்ணா. ட்ராப் ஷூட்டிங்னு நினைக்கிறேன், கண்டினியூஸா வின் பண்றாங்க. அப்புறம் இன்னொரு திமுக எம்எல்ஏ உடைய பொண்ணை பார்த்தேன், குதிரை ஏற்றத்துல வந்து அப்ப பெரிய லெவல்ல வர்றாங்க. அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறோம். ஏன்னா அந்த குடும்பத்துல உழைப்பு போடுறாங்க, அவங்க பணம் செலவு பண்றாங்க, நேரத்தை டிஆர்பி ராஜா கொடுக்குறாங்க, அதெல்லாம் பாராட்டுக்கள் தான். பட் அரசு அது ஒரு ஏழை குழந்தைக்கும் செய்யணுங்கிறதை எதிர்பார்ப்பு. எல்லாத்தினாலேயும் ஒரு துப்பாக்கி ஆறு லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியுமாண்ணா? ஒரு தோட்டம் அறுபத்தி ரெண்டு ரூபாண்ணா. நீங்க ஒரு ஒரு டார்கெட் அடிச்சீங்கன்னா அது கிளேன்னு சொல்லுவாங்க, அந்த கிளே பீஜியன் பதினஞ்சு ரூபா, அதை அடிச்சீங்கன்னா தோட்டம் அறுபத்தி ரெண்டு ரூபா, எழுபத்தி ஏழு ரூபா வேணும் ஒன்று அடிக்கிறதுக்கு. நல்ல அத்லீட்ஸ் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் சுடுவாங்க. நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் சுட்டாதான் ரினவுண்ட் ஷாட். ஒரு லட்சத்து ஒரு லட்சம் தோட்டா சுடணும் அப்படின்னா பதினஞ்சு ரூபா அது பறக்கிற பீஜியனும் அறுபத்தி ரெண்டு ரூபா போடுற புல்லட்டும் எத்தனை பேர்த்தினால அஃபோர்ட் பண்ண முடியுங்கண்ணா?
எழுபத்தி ரெண்டு லட்சம்.
அதை டிஆர்பி ராஜானால அஃபோர்ட் பண்ண முடியுது. குழந்தைக்கு கனவு இருக்கு, குழந்தைக்கு வைராகியம் இருக்கு, அந்த பாப்பாக்கு வந்து விஷன் இருக்கு. நாளைக்கு அந்த பாப்பா ஒலிம்பிக் மெடல் வாங்கினா ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுற ஆள் நான் தான். அது வாங்கணும், கண்டிப்பா வாங்கும், அந்த அளவுக்கு திறமை இருக்கு அந்த பாப்பாக்கு. ஷூட்டிங்ல நம்ம பாக்குறோம் கன்சிஸ்டன்டா ப்ரெஷர்ல நம்பர் ஒன் நம்பர் ஒன் வரதெல்லாம் கஷ்டம். அது எந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும் கூட அந்த பாப்பா ஆல் இந்தியா ரேங்க் ஒன்ல இருக்கு. சாதாரண இல்லையா? எத்தனை பணக்கார இருக்காங்க, எல்லா குழந்தைங்களும் வந்தாங்களா? அதை பாராட்டுறோம், ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம பாப்பான்னு. இதை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சின்ன பாப்பாக்கு பண்ணணும். அதை தான் நான் கேட்கறேனோ தவிரனா ஒரு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில எஃப் ஃபோர் ரேஸ் ஓட்டி யாருக்குன்னா பிரயோஜனம்? இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில். நான் யாரையும் காயப்படுத்தி பேசல. நானும் இந்த யாத்திரை போக போக எல்லாத்துடைய கஷ்டம் எனக்கு தெரியுது. I am also becoming mature as a political leader. கஷ்டத்தை பார்க்குறோம், மக்கள்கிட்ட பேசுறோம், இங்கிருந்து சில விஷயங்கள் சொல்றோம், அரசு அதிகாரிகளுக்கு செயல்படுத்துவது எவ்வளவு கடினம்னு கீழே பார்க்குறோம். அதனால என்னுடைய வேண்டுகோள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செஞ்சாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நாங்களா தான்.